அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
வரும் 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதையொட்டி சென்னையில் வசிக்கும் வெளியூர் மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு சென்றனர். அனைத்து ரயில்களிலும் ஏற்கனவே முன்பதிவு முடிந்துவிட்டதால் அன்ரிசர்வ் கம்பார்ட்மென்ட்டுகளிலும் கூட்டம் அலைமோதியது. இதனால் போக்குவரத்து கழகத்தின் சார்பில் இயக்கப்படும் சிறப்பு பஸ்களில் பலர் முன்பதிவு செய்து தங்கள் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு சென்றனர். அது தவிர சென்னையிலிருந்து வழக்கமாக இயக்கப்படும் பஸ்கள் மற்றும் முன்பதிவு இன்றி உடனடி டிக்கெட் பெற்று செல்லும் கூடுதல் பஸ்களிலும் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. போகி பண்டிகைக்கு முதல் நாளான 13ஆம் தேதி இரவு சொந்த ஊர் செல்ல ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கானோர் திரண்டதால் கிளாம்பாக்கம் பஸ் முனையம் ஸ்தம்பித்தது. அங்கிருந்து நூற்றுக்கணக்கான பஸ்கள் புறப்பட்டதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நூற்றுக்கணக்கானோர் கார் உள்ளிட்ட சொந்த வாகனங்களில் சொந்த ஊருக்கு புறப்பட்டதால் கிளாம்பாக்கம் முதல் செங்கல்பட்டு வரை GST சாலையில் வாகனங்கள் வரிசை கட்டி ஊர்ந்து சென்றன. இதனால் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. எனினும் பொங்கல் கொண்டாடும் உற்சாகத்தில் மக்கள் அனைத்து வகை வாகனங்களிலும் பயணித்து தங்கள் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு சென்றனர். பொங்கல் விடுமுறையை தங்கள் சொந்த ஊரில் கழித்து மகிழ ஏராளமானோர் சென்னையை விட்டு வெளியேறியதால் தலைநகர் சற்று வெறிச்சோடியது.